சாத்தூர் வட்டாட்சியர் உள்ளிட்ட நான்கு வருவாய்த்துறை அதிகாரிகள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டதன் எதிரொலியாக வருவாய்த்துறை பணியாளர்கள் புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செந்தில்குமார் வழங்க கேட்கலாம். இது குறித்த கூடுதல் விவரங்கள் என்ன?
விருதுநகர் மாவட்டத்தில் மணல் கொள்ளை மற்றும் கனிம வள கொள்ளைகளை தடுப்பதற்காக வருவாய்த்துறை அதிகாரிகள் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் தரப்பில் குழுக்கள் அமைக்கப்பட்டு அந்த குழுக்கள் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் ஆய்வுகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் சாத்தூர் அருகே உள்ள குமாரலிங்கபுரம் பகுதியில் தொடர்ந்து நடைபெற்று வரக்கூடிய கனிம வள கொள்ளையை தடுக்கவில்லை என தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் குற்றச்சாட்டு வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் நேற்று சாத்தூர் வட்டாட்சியர் ராமநாதன், கிராம நிர்வாக அலுவலர் மற்றும் வேளாண்மைத்துறை உள்ளிட்ட ஏழு அதிகாரிகளை மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் சஸ்பெண்ட் செய்து உத்தரவு பிறப்பித்திருந்தார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், சாத்தூர், விருதுநகர், அருப்புக்கோட்டை என மாவட்டத்தின் அனைத்து தாலுகா அலுவலகங்களிலும் அரசு பணியாளர்கள் தங்கள் பணிகளை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ந்து இந்த போராட்டம் காரணமாக பெரும்பாலான அரசு பணிகள் என்பது தற்போது பாதிக்கப்பட்டுள்ளது. உடனடியாக மாவட்ட ஆட்சியர் இந்த அறிவிப்பை ரத்து செய்ய வேண்டும், இல்லை என்றால் போராட்டம் தீவிரப்படுத்தப்படும் எனவும் அரசு அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கற்பகம்.
விவரங்களுக்கு நன்றி செந்தில்குமார்.